அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து தொழுகையின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து ஹதீஸ் பார்க்கலாம். இஸ்லாத்தில் பங்கில்லை. தொழுகை இல்லாதவருக்கு இஸ்லாத்தில் எவ்வித பங்கும் இல்லை. உளு இல்லாமல் தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள். இன்னொரு ஹதீஸில் தொழுகை இல்லாமல் தீன் இல்லை. உடலில் தலை எவ்வளவு முக்கியமோ அந்த அளவு தீனில் தொழுகை முக்கியமானதாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தொழுகை தொழு தொழுகை இல்லாதவர், தொழுகை நம்ம நம்ம வந்து தொழுவாமல் இருந்தோம் அப்படின்னா இஸ்லாத்தில் வந்து எவ்வித சம்மந்தமும் இல்லை, இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, பங்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. அப்புறம் வந்து ஒரு தொழுகைக்கு வந்து எது வந்து முக்கியமாக இருக்குது, இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது? ஒழு தான். நம்ம வந்து ஒழு செய்யாமல் தொழுவ மாட்டோம் இல்லையா? அப்படியே வந்து நம்ம அப் தெரியா தெரியாமல் வந்து தொழுதுட்டாலோ, நமக்கு தெரியவே தெரியாது, அப்படியே தொழுதுட்டாலோ, நம்ம தெரியாமல் அப்படி தொழுவ மாட்டோம். இருந்தாலும் சொல்கிறேன், தெரியாமல் அப்படி தொழுதாலோ தெரிஞ்சே தொழுதாலோ அந்த தொழுகை வந்து கூடாது. ஸோ நம்ம வந்து அப்படி பண்ண மாட்டோம். இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒழு இல்லாமல் நம்ம வந்து தொழுவ மாட்டோம் இல்லையா? ஒழு தான் தொழுகைக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டானது. அது அத அதனால் இங்கே சொ இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க, ஒழு இல்லாமல் தொழுகை இல்லை அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஹதீஸில் வந்து என்னென்னா, தொழுகை இல்லாமல் தீன் இல்லை. தீன் தீனுக்கு தீனில் வந்து தொழுகை ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட், முக்கியத்துவமாக இருக்குது. அதான் அதான் தொழுகை தொழுகை இல்லாமல் தீன் இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, உடலில் தலை எவ்வளோ முக்கியமோ, அதான் உடம்புல வந்து தலை எவ்வளோ முக்கிய, ஒரு ஹியூமன் பாடி, ஒரு மனுஷ ஒரு மனுஷ உடம்புல வந்து தலை வந்து எவ்வளோ முக்கியமாக இருக்குது, தலை வந்து எவ்வளோ முக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து தீன் தீனில் வந்து தொழுகையும் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஹதீஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது. நம்ம வந்து நம்மள சில பேர் வந்து தொழுவுறோம், சில பேர் வந்து தொழுவ மாட்டேங்கிறோம். தொழுவுறவங்க நமக்கு தெரியும் நம்ம தொழுவுறோம் அப்படின்ட்டு. சில பேருக்கு வந்து அறியாமையில் இருப்பாங்க, தொழுவாமையே இருப்பாங்க. நமக்கே சில டைம் வந்து நம்ம வெளியில் போகிறோம், நம்ம வந்து ஆ நம்ம கலா பண்ணிக்கலாம், வெளியில் போகிறோம், அப்போ வந்து தொழுகை டைம் வந்துருச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனால் வந்து சரி அப்புறம் நமக்கு வீட்டுக்கு வந்து கலா பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம எங்கே இரு இருந்தாலுமே நம்ம வந்து தொழுகை டைம் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு தனியாக ஒரு இடம் போய் இட இடத்துக்கு போய் நம்ம வந்து தொழுவக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தனி நம்ம வந்து அந்த தொழுகைக்கான வந் ஒரு டேரக்ஷன் வந்து டேரக்ஷன் வந்து பார்த்துட்டு நம்ம தொழுவக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வந்து நம்மள சில பேரோ நிறைய சில பேர் நிறைய பேர் வந்து தொழுகையில் வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்கும். நௌதுபில்லாஹி மின்ஹா, அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு நாள் நம்ம டெய்லியுமே ஃபஜர் தொழுது பாருங்களேன். ஃபஜர் அன்னைக்கு கட்டாச்சு அப்படின்னா நம்ம நாள் ஏதோ ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும். ஆனால் நம்ம ஃபஜர் தொழுதோம், நம்ம காலையில் ஏஞ்சிக்கிறோம், காலையில் சீக்கிரமே ஏஞ்சாலே அந்த நாள் நல்லாயிருக்கும். நம்ம ஃபஜர் ஏஞ்சோம் அப்படி ஃபஜர் ஏஞ்சி தொழுதோம் அப்படின்னா அந்த நாளே நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி தஹஜுத் தஹஜுத் வந்து ந நஃபீல் தொழுகை தான், நஃபீல் தொழுகை தான். ஆனால் தஹஜுத் தொழுது பாருங்கள், நம்ம மூ நம்ம முகத்தில் வந்து நூர் ஒளி ஒளி வந்து கிடைக்கிது அப்படின்றாங்க. தொடர்ச்சியாக தொழுதுட்டே தொழுதுக்கிட்டே வந்தோன்னா நம்ம முகத்தில் வந்து ஒளி கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஜருக்குமே ஃபஜருமே நமக்கு வந்து தொழுவது ரொம்ப நல்லது. ஏன்னா காலையில் ஏஞ்சிக்கிறோம் இல்லையா, ஃபஜர் வந்து நமக்கு ரொம்ப ச சிரமமாக இருக்கும். காலையில் சீக் அவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சிக்கிறது, நம்ம சீக்கிரம் நம் அதனால நம்ம சீக்கிரம் வந்து தூங்கி தூங்கி ஏஞ்சோன்னா அந்த நமக்கு வந்து அது ஈஸியாக தான் இருக்கும். நம்ம லேட்டாக தூங்கி தூங்கினோம் அப்படின்னா ஃபஜர் டைமுக்கு நம்மளால் ஏஞ்சிக்கவே முடியாது. ஸோ நம்ம வந்து சீக்கிரமே ஏஞ்சிக்கணும், சீக்கிரமே தூங்கணும். சாரி, நம்ம சீக்கிரமே தூங்கணும். தூங்கினா தான் நம்மளால் சீக்கிரம் ஏஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம தொழுகையில் வந்து நம்ம அசட்டையாகவே இருக்கக்கூடாது. சில பேர்லாம் புலம்புவாங்க, நான் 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 நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தொல் நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து தொழுதா தானே அது வந்து நடக்கும். தொழுது தொழுது அழுது துவா செஞ்சால் தானே அல்லாஹ் வந்து நமக்கு கபுல் பண்ணுவான். அதை அந்த ஆசைகள் அந் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவான். நம்ம எதுவுமே பண்ணாமல் இது நடக்க மாட்டேங்குது அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா ஒரு பயனுமே இல்லை இல்லையா? ஸோ நம்ம வந்து அல் அல்லாஹ் வந்து கேட்கக்கூடியவனாக இருக்கான். தஹஜுத்லேயே அல்லாஹ் வந்து என் அடியார்கள் வந்து கேட்பாங்களா, என்கிட்ட ஏதாச்சும் கேட்பாங்களா கேட்பாங்களான்னு தான் அவன் வந்து காத்துக்கிட்டு இருக்கான். தஹஜுத் டைமில் நம்ம த நம்ம தூக்கத்தை வந்து நம்ம தியாகம் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம வந்து லேட்டாக தூங்கிட்டு அது லேட்டாக தூங்குனா லேட்டாக தூங்குறதுனால வந்து நமக்கு வந்து அது வந்து நான் சீக்கிரம் ஏஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து மு முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதனால் வந்து அட்லீஸ்ட் ஃபஜர் ஏஞ்சி நீ ஃபஜர் நீங்கள் வந்து கொஞ்ச நாளாக ஏஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து யோசிப்பீங்க, ஆ சரி நம்ம ஃபஜர் நம்ம ரெகுலராக தொழுவுறோம், அதே மாதிரி நம்ம தஹஜ்ஜுத்தும் ரெகுலராக ஆக்கிக்கணும்னா நமக்கு தஹஜ்ஜுத் தொழுவுற அந்த இன்ட்ரெஸ்ட் வரும், ஆசை வரும். ஃபஜர் நம்ம ஏஞ்சிக்கிறோம், ஃபஜருக்கு முன்னாடி தான் த ஃபஜருக்கு ஃபஜருக்கு முன்னாடி டைம் வரைக்கும் தான் தஹஜ்ஜுத்து. ஃபஜர் டைம் வந்துச்சுன்னா நம்மளால் தஹஜ்ஜுத் தொழுவ முடியாது இல்லையா? ஃபஜருக்கு கொஞ்சம் முன்னாடி முன்னாடியே நம்ம ப்ரீவியஸாக ஏஞ்சிக்க கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம வந்து வெளியில் போனாலுமே நம்ம வந்து தொழுகையை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. எங்கேயாச்சும் ஒரு ஓரமான பிளேஸ் கிடச்சாலுமே நம்ம வந்து தொழுவக்கூடியவங்களா இருக்கணும். அதுக்குன்னு வீட்டிலே நம்ம வீட்டிலே வந்து நம்ம ஒழு செஞ்சுட்டு போ போகக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம வந்து கலாலாம் செய்யக்கூடாது. நம்ம தூங்கிட்டோம், நமக்கு வந்து நம்ம அறியாமல் தூங்கிட்டோம், அந்த கலா ஆயிடுச்சு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு ரெகுலர் ஆக்கி கூடாது அதையுமே. ஸோ அதனால் நம்ம தொழுகை டைம் வந்து இப்போ வெளி வெளியில் போயிருக்கோம், தொழுகை டைம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுமே நம்ம வந்து அப்புறமா கலா பண்ணிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக இருந்துட்டு கலா பண்ணுறது ரொம்ப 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 தப்பு. ஸோ அல் ஒரு தொழுகை தொழுகையில் தான் வந்து நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நெருங்கக்கூடியவங்களாக இருக்கணும், நெருங்கக்கூடியவங்களாக இருப்போம். நம்ம தொழு தொழுகலைன்னா அல்லாஹ்க்கும் நமக்கும் ஒரு க கனெக்ஷன் வந்து சுத்தமாகவே இருக்காது. அல்லாஹ் கிட்ட ஒரு இதுனாலே இஸ்லாத்தில் வந்து ஐந்து இது இதில் வந்து தொழுகையும் ஒன்றா தானே இருக்குது. இம்பார்ட்டண்ட்டான தொழுகை தான். அந்த காலத்தில் வந்து அது தொழுகை வந்து கிடையவே கிடையாது. ஒரு நபிக்கிட்ட நபிக்கிட்ட வந்து தூது சொல்லி தான் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து அவங்களுடைய ஆசைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு நம்மளுடைய இதில் வந்து அப்படி கிடையாது. நம்மளுடைய இது இதில் வந்து நபி வந்து நமக்கு வந்து தொழுகை நமக்காக வாங்கினாங்க. ஸோ அது வந்து ரொம்ப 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 நமக்கு வந்து இப்போ நம்ம டேரெக்டாக அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிறோம். அந்த காலத்துலலாம் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு நபி மூலியமாக தூது விட்டு தான் அல்லாஹ் கிட்ட வந்து சொன்னாங்க. துவா.